சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா. நடப்பு மண்டல மகர விளக்கு காலத்தொட்டி சபரிமலையில் பல லட்சம் பக்தர்கள் வந்துட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அது எவ்வளோ வராங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 1 லட்சம் பக்தர்கள் மேலே சாமி தரிசனம் பண்ணுறாங்க. இவ்வளோ லட்சம் பக்தர்கள் வர்றதுனால கேரள உயர்நீதிமன்றம் பக்தர்களோட நலனை கருதி சில உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவு கருதி இன்று தேவசம்போர்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனி ஸ்பாட் புக்கிங்கில் 5000 பக்தர்கள் மட்டுமே அனுமதின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நேரில் போய் புக் பண்ணுறவங்களுக்கு தினமும் 10,000 பேருக்கு அனுமதி சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் பக்தர்கள் அதிக அளவில் வர்றது காரணமாக ஒரு நாளைக்கு 5000 பேர் தான் ஸ்பாட் புக்கிங் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஜனவரி 19ஆம் தேதி வர அனைத்து நாட்களுக்கான ஆன்லைன் புக்கிங் முடிஞ்சிட்டு இந்நிலையில் தான் ஒரு நாளைக்கு 5000 பேர் மட்டும்தான் ஆஃப்லைன் புக்கிங் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து வருகின்ற 12ஆம் தேதி ஜனவரி 12 எவ்வளோ பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்க பார்த்தீங்கன்னா, சுமார் 60,000 பக்தர்கள் தான் அனுமதிக்கப்படுறாங்க. 13ஆம் தேதி 50,000 பக்தர்களும் 14ஆம் தேதி 40,000 பக்தர்கள் மட்டும் அனுமதி அளிக்கப்படுதுன்னு தேவசம் போர்டுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவ்வளோ கூட்டத்துக்கு வர காரணம் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் சொல்கிறது தான். ஒரு நாள் புக் பண்ணிவிட்டு அதே தேதிக்கு வராமல் வேறொரு நாள் சாமி தரிசனம் பண்ண வர்றது தான் அதிக காரணம். இப்படி நிறைய பக்தர்கள் ஒரு நாளைக்கு வராங்களாம். இதனால தான் கூட்டம் அதிகமாகுது. இதை கண்ட்ரோலில் வைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, திருப்பதியில் ஒரு முறை உண்டு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் புக் பண்ணிட்டோன்னா அன்றைக்கி மட்டும் தான் போக முடியும். அடுத்த நாள் போனால் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே போல் சபரிமலையில் கொண்டு வந்தால் மட்டும்தான் பக்தர்கள் கரெக்டாக வருவாங்க. நம்மளும் மண்டல பூஜை காலத்துலேருந்து சொல்லிட்டு வரோம், நீங்கள் ஒரு டேட்டாக புக் பண்ணிங்களா, அந்த புக் பண்ண டேட்டு கரெக்டாக போயிருங்க, அடுத்த நாள் போகாதீங்க. அந்த அடுத்த நாள் போனாச்சுன்னா மற்ற பக்தர்களுக்கு அதிக சிரமம் ஏற்படுதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இருந்தாலுமே நிறைய பக்தர்கள் வந்து புக் பண்ண ஒரு டேட்டும் போகிற ஒரு டேட்டுமா போகிறாங்க. இருந்தாலும் சபரிமலை ஏன் அலோவ் பண்ணுறாங்கன்னா, திருப்பதியில் வந்து நம்ம சாமி தரிசனம் மட்டும்தான் பண்ணிட்டு வருவோம். ஆனால் சபரிமலை அப்படி கிடையாது, இருமுடி சுமந்து வராங்க. அப்போ இருமுடி சுமந்து வந்த பக்தர்களாம் திருப்பி அனுப்ப முடியாது. அந்த காரணமாக தான் சபரிமலையில் அப்படி வர பக்தர்களாக அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கும் தேவசம் போர்டு இதே மாதிரி தொடர்ந்து நடந்துச்சுன்னா கடுமையான நடவடிக்கை எடுப்போம் சொல்லியிருக்காங்க. அந்த நிலைக்கு நம்ம போக வேண்டாம். அதனால் சாமிகள் எல்லா அனைத்து ஐயப்ப சாமிமார்களுக்கும் ஒரு அன்பான கோரிக்கை வச்சுக்கிறேன், புக் பண்ண டேட்டு கரெக்டாக போங்க. இனி வரும் இன்னும் 9 நாள் தான் இருக்குது. இந்த 9 நாட்களாச்சும் கரெக்டாக சாமி தரிசனம் பண்ணுங்கள். மற்ற பக்தர்கள் சிரமம் வேண்டாம். எல்லாம் சந்தோஷமாக போய் சந்தோஷமாக ஐயப்பனை கும்பிட்டு வரணும். அதுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.